ஆடி மாதம் அம்மனின் மாதம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒரு சக்தி, ஒரு ஆசீர்வாதம், ஒரு ரகசியம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதிமூணு ஆடி இருபத்தெட்டு அமிர்த பஞ்சமி. இது சாதாரண நாள் இல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தையும் வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அமிர்தம் போல பொங்க வைக்கும் புனிதமான நாள். இன்று நாம் பேச போவது வராஹி அமிர்த பஞ்சமி. ஒரு முறை நீங்கள் செய்தால் அம்மன் உங்கள் வாழ்க்கையும் தலையெழுத்தையும் மாற்றுவார்கள். சித்ரா என்ற பெண் தனது வாழ்நாளில் எல்லா சோதனைகளும் சந்தித்தாள். கடன்கள், நோய்கள், பிள்ளைகள், கல்வி பிரச்சனைகள். ஒரு நாள் அடியேனிடம் அவர்கள் சொன்னார்கள், மகளே, இந்த ஆடி இருபத்தெட்டு வராஹி அமிர்த பஞ்சமி பூஜை செய், உன் வாழ்க்கை மாறிவிடும் என்று கூறினேன். அவர்களும் பூஜை செய்தார்கள். நாற்பது நாட்கள் கடன்கள் அடைந்தது. மகனுக்கு வேலை கிடைத்தது. வீட்டில் சிரிப்பு திரும்பியது. இது கற்பனையில, இது வராஹி அம்மனின் அருளின் நேரடி புராணங்களில் வரும் கதை. அமிர்தம் பிறந்த நாள் அமிர்த பஞ்சமி. அமிர்தம் தேவர்கள் உயிரை பாதுகாத்தது போல வராஹி அமிர்த பஞ்சமி உங்கள் வாழ்க்கை, செல்வம், ஆரோக்கியம், குடும்பத்தையும் பாதுகாக்கும் நாள். இந்த நாளில் அம்மன் பக்தர்களுக்கு மூன்று அமிர்தங்களை அருள்வார்கள். ஒன்று செல்வ அமிர்தம், வறுமை அழிந்து வளம் பெருகும். இரண்டாவது ஆரோக்கிய அமிர்தம், நோய் நீங்கி ஆயுள் வளரும். மூன்றாவது வெற்றி அமிர்தம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். பூஜை செய்யும் முன் மனமும் உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும். காலை குளித்து சுத்தமான ஆடை அணிந்து வீட்டின் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கிய மூலையில் பூஜை மேடை அமையுங்கள். சிவப்பு துணி அம்மனுக்கு விருப்பமான நிறம். சிவப்பு மஞ்சள் மலர்களை கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். குங்குமத்தையும் கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். மஞ்சள், சந்தனம் அனைத்தையும் எடுத்து வைத்துங்கள். ஐந்து வகையான பழ வகைகள்: மாதுளை, செவ்வாழை பழம், மாம்பழம், பலாப்பழம் மற்றும் கொய்யாப்பழம். இந்த ஐந்து வகை பழ வகைகளை வையுங்கள். பஞ்சாமிர்தம், பால், தயிர், தேன், சர்க்கரை கலந்து பஞ்சாமிர்தம் தயார் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலை பாக்கு, அகல் தீபம், ஐந்து அகல் தீபம் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் ஐந்து தீபங்களை ஏற்றி ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வராகிய நமக இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்கள். பின்னர் அம்மன் படத்துக்கு ஐம்பத்தி நாலு மலர்களால் கொண்டு இந்த மந்திரத்தினால் அர்ச்சனை செய்யுங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு மலருக்கும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வராஹி நமக என்று சொல்லுங்கள். பஞ்சாமிரத்தால் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து நீரால் சுத்தம் செய்து புதிய ஆடையால் அலங்காரம் செய்யுங்கள். சந்தனம், குங்குமம் பூசி பழம் நெய்வேத்தியம் வைத்து தீபாராதனை செய்யுங்கள். இந்த நாளில் செய்யும் ஒரு ரகசியம் உண்டு. அது அமிர்த வராகி கவசம் மற்றும் வராகி அஷ்டோத்திரம் இரண்டையும் இணைத்து நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். இது உங்கள் செல்வத்தை வாழ்க்கை முழுவதும் காப்பாற்றும். சென்னையில் வசிக்கும் ஒரு பக்தர் கடந்த ஆண்டு அமிர்த பஞ்சமி பூஜை செய்தார். இருபத்தொரு நாட்கள் எதிர்பாராத விதம் வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு எல்லாம் வந்தது. இது தாயாரின் பேரருள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதிமூணு காலை எட்டே முக்கால் முதல் பத்தே கால் வரை வராகியின் சக்தி நேரம். இந்த நேரத்தில் ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்கள் இந்த மந்திரத்தை. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வராகி நமக. உங்கள் ஆசைகள் விரைவில் நிறைவேறும். இந்த ஆடி இருபத்தெட்டு வராகி அமிர்த பஞ்சமி பூஜை செய்து செல்வ வளம், வெற்றி அனைத்தையும் உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை ஒன்பது பேருக்கு பகிருங்கள். அம்மன் அருள் ஒன்பது மடங்கு உங்களுக்கே திரும்பி வரும். அனைவரும் வராகியம்மனின் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகி மேந்தன் மணிகண்டன். வணக்கம்.